வணக்கம் என் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றே நாம் பார்க்க போறது மீன ராசியை பற்றி ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ற தலைப்பில் மேஷ ராசி முதல் கும்பம் ராசி வரைக்கும் நம்ம பார்த்தோம் இந்த தொகுப்பு இந்த ஆண்டவன் எழுதிய தலைவிதி இந்த தொகுப்புக்கு பதினோரு ராசிகளை நம்ம பேசி முடிச்சிட்டோம் சில ராசிகள் ஒரே பாகமாக பேசியிருக்கோம் சில ராசிகள் பாகம் ஒன்று பாகம் ரெண்டு அப்படி பேசியிருக்கோம் மகர ராசியை பொறுத்தவரைக்கும் மூன்று பாகங்களாக சிறப்பு தொகுப்பாக பேசியிருக்கோம் அந்த வரிசையில் ராசி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தலைவிதி என்பது உண்டு அதாவது வாழ்க்கையில என்னதான் நம்ம முயற்சி செய்தாலும் என்னதான் நம்ம செய்தாலும் சிலது நடக்குது சிலது நடக்காம போகுது இதற்கு என்ன காரணம் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனிப்பட்ட குணாதிசயங்கள் பிறப்பு ரகசியம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏன் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பாதங்களுக்கும் அதற்கு தாண்டியும் கூட இருக்கிறது கடவுளுடைய சூட்சமும் இந்த வீடியோவை நாங்கள் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி பெறுகிறோம் ஆனால் யார் யார் மீனராசி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களோ நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யார் யார் மீனராசி இருக்காங்களோ தயவு கூர்ந்து இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வேர்ட் செய்து ஷேர் பண்ணுங்க நூறுத்துக்கு நூறு சதவிகிதம் இந்த வீடியோவானது மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல திருப்பு முனைகளை கொண்டு வருவதற்கு நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன் கண்டிப்பாக கொண்டு வரும் அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ வேணாலும் நீங்கள் திருப்பி பிளே பண்ணி பார்த்துக்கலாம் மிகப்பெரிய உபயோகமான தகவல்களுடன் ஆச்சரியமான தகவல்களுடன் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பிறப்பின் ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கலாம் அந்த வகையில் இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது முதல்ல மீனராசியுடைய குணாதிசயங்கள் என்ன அதை பற்றி பேச போகிறோம் அதற்கு பிறகு ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன அது புல்லட் பாயிண்ட்ஸில் பேச போகிறோம் அதற்கு பிறகு வாட் யூ கேன் எக்ஸ்பெக்ட் நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் அதை பற்றி புல்லட் பாயிண்டில் ஒரு நாலஞ்சு பாயிண்டில் பேச போகிறோம் அதற்கு பிறகு நியர் ஃபியூச்சர் ப்ரடிக்ஷன்ஸ் அடுத்த ஆறு மாதம் முதல் இரண்டு ஆண்டுகள் வரை மீனராசி என்பர்களுக்கு எது காத்திருக்கிறது என்ன நடக்கும் என்பதை பற்றி தெளிவாக ஒரு நாலஞ்சு புல்லட் பாயிண்ட்ல பேசப்படுவான் அதற்கெல்லாம் கடைசியாக இதெல்லாம் ஓகே தீர்வுகள் என்ன ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வுகள் என்ன அதை பற்றியும் நம்ம பேசப்படுறோம் அப்போ இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு விடிவெள்ளி வீடியோவாக மீனராசி என்பர்களுக்கு இருக்கும்னா அதில் சந்தேகமே இல்லை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு சுக்கர பகவான் உச்சம் பெற்று குரு பகவான் ஆட்சி பெற்று புதன் பகவான் நீச்சம் பெறக்கூடிய வீடு அப்படிப்பட்ட அருமையான இந்த வீட்டில் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி போன்ற மூன்று நட்சத்திரங்கள் வருகிறது அதாவது குரு சனி புதனுடைய நட்சத்திரங்கள் வருகிறது குருவுடைய வீட்டில் மீனராசி என்பவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன ஒவ்வொரு பாயிண்டா பார்க்கலாம் முதல் பாயிண்ட் என்னன்னா மீனராசி அன்பர்களுக்கு இரண்டு வகையான குணாதிசயங்கள் இருக்கும் ஒன்று எல்லா விதத்திலும் எல்லா பொருள்கள் மீதும் எல்லா விஷயங்கள் மீதும் ஆசையும் பற்றும் அதிகமாக இருக்கும் இது பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு இப்படிதான் இருக்கும் அத்தனைக்கும் ஆசைப்படும் ஒரு இருபத்தி ஐந்து சதவீத மீனராசி என்பர்களுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு இருக்கும் இந்த அடிப்படை வித்தியாசம் என்பது இருக்கும் மீனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா எந்த காரியமாக இருக்கட்டும் இந்த காரியம் வந்து எனக்கு செய்ய முடியாது இந்த செயல் வந்து கஷ்டம் அப்படின்னு அவங்க வாயிலிருந்து வராது தன்னால் முடியுமோ முடியாதோ தனக்கு தெரியுமோ தெரியாதோ சில பெண்கள்ல இருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களை பார்த்தீங்கன்னா அதிபுத்திசாலி அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே நினப்பு இருக்கும் தன்னையே தன் அதிபுத்திசாலியாக நினச்சிக்குவாங்க உண்மையிலே அவங்களுக்கு தெரியாது ஆனால் இன்னசென்ஸ் அவங்கள்ட்ட இருக்கும் முதல் முப்பது முப்பத்தைந்து ஆண்டு வரை முப்பத்தஞ்சு வயசு இவங்களுக்கு ஆனதுக்கு பிறகு இவங்க கிட்ட இருக்கிற எல்லாரும் இன்னசென்ட் ஆயிடுவாங்க இவங்க வயலண்ட் ஆயிடுவாங்க இது ஒரு பாயிண்ட் எந்த செயலை செய்தா கொடுத்தாலும் கூட இந்த டாஸ்கை கொடுத்தாலும் கூட மீனராசி அன்பர்கள் சந்தோஷமாக கொஞ்சம் கூட முகம் சொலிக்காமல் அதை வாங்கி செய்யறதுக்கு தயங்கவே மாட்டாங்க அது தெரியுமோ தெரியாதோ வருமோ வராதோ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க அதை எடுத்து செய்வாங்க இது ஒரு நல்ல விஷயம் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கும் குரு பகவான் ஆட்சி பெறக்கூடிய மூலத்திரிகோண ஸ்தானம் தனுசு குரு பகவான் ஆட்சி பெறக்கூடிய மோட்சஸ்தானம் வந்து மீனம் நல்ல எண்ணங்கள் மீனராசி நண்பர்களுக்கு எப்போவுமே இருக்கும் நல்ல எண்ணங்கள்னு அவங்களுக்கு எது வேணுமோ நிறைய இடங்களில் சுயநலம் வந்து எட்டி பார்க்கும் அடுத்ததங்க என்ன சொல்றாங்க அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படிங்கிறத பற்றி முக்கியமாக ஃபீமேல் மீனராசிகள் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க ஆம்பள மீனராசிகள் எப்படின்னா நெளிஞ்சு சுழிஞ்சு வளைஞ்சு யார்கிட்டயே மாட்டிக்காம வாழணுங்கிறதுல மும்முரமா இருப்பாங்க வந்து இப்படி அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க தெரியாது வாழ்றதும் தெரியாது எழுந்துக்கிறது தூங்கிறது பேசுறது எதுவுமே தெரியாது வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பார்கள் இப்ப படிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக மீனராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன மாதிரி படிப்பின் மீது அதிகமாக ஆர்வம் இருக்கும் ஆனால் படிப்பு வராது பெரும்பாலான மீனராசி என்பர்களுக்கு படிப்பு வரக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு கலைகள் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும் படிப்பு இல்லாதவர்களுக்கும் படிப்பு இருக்கிறவர்களுக்கும் கலைகள் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும் கலைன்னா சங்கீதம் பாட்டு அறுபத்தி நாலு கலைகள் வில் வித்து எதுவாக வேணா இருக்கலாம் விளையாட்டுத்துறை இந்த கலைகள் மீது அதிகமாக ஒரு ஈடுபாடு என்டர்டைன்மெண்ட் சினிமா துறை எல்லாத்துக்கும் மேலே நாட்டம் இருக்கும் இது மீனராசியுடைய இயல்பு இன்னொரு இயல்பு மூன்றாவது பாயிண்ட் குணாதிசயங்களில் அனைத்து மீனராசி அன்பர்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவா இருப்பாங்க இமேஜிவ் இருப்பாங்க ஒரு இமேஜினேட்டிவ் கற்பனை உலகத்தில் வாழ்பவர்களாக இருப்பார்கள் ரியாலிட்டிக்கு கொஞ்சம் விலகி இருப்பாங்க எல்லா மீனராசிக்காரர்கள் அல்ல தொண்ணூற்றி ஒம்பது சதவிகித மீனராசிக்காரர்கள் இப்படி தான் இருப்பாங்க நான்காவது குணாதிசயம் பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு எஸ்பெஷலி பெண் மீனராசி அன்பர்களுக்கு இள வயதில் தம் தந்தையை விட்டு பிரிந்து வாழக்கூடிய சிங்கிள் பேரண்ட் அப்ரிங்கிங்காகவோ அல்லது தந்தையவே இழக்கக்கூடிய தன்மை என்பது பெண் மீனராசி என்பவர்களுக்கு இளம் வயதிலேயே வருகிறது ஒரு அஞ்சு ஆறு வயசுக்குள்ள அப்பாவை பிரியக்கூடிய யோகம் ஒன்று ஆகி பிரியறதோ அல்லது அப்பாவுடைய அரவணைப்பு அன்பு இது எல்லாம் கிடைக்காத போய் அப்பாவே கூட சில சமயம் உயிர் மரணிக்கக்கூடிய அளவில் கூட இருக்கக்கூடியது மீனராசி பெண்களுடைய ஒரு விதமான சமாதாரம் இது இது ஒரு விதி ஐந்தாவது குணாதிசயம் என்னன்னா மீனராசி பெண்களுக்கு ஆரம்பத்தில் ரொம்ப பியூனியா இவர் இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு தான் இருப்பாங்க இது ஆணாகரிட்டம் பெண்ணாகரட்டம் எஸ்பெஷலி பெண் மீனராசி என்பர்கள் திருமணத்திற்கு பிறகு ஒரு அஞ்சு ஆண்டு பத்து ஆண்டுக்கு பிறகு சட்டன்னு ஒரு விஸ்வரூபம் எடுப்பாங்க அந்த விஸ்வரூபம் என்பது கல்கட்டா காளியை விட ஒரு துர்கா தேவியை விட பயங்கரமான விஸ்வரூபமா இருக்கும் அதை தாங்குகின்ற சக்தி என்பது பல ஆண்களுக்கு இருக்காது இது ஒரு விதி